Friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி ஓட்ஸ் வச்சு நாம் ஒரு தோசை பார்க்க போகிறோம். ஒரு கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடராக திரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. ஓட்ஸ் எடுத்த கப்புக்கே ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் ரவை எடுத்துக்கோங்க, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ஓட்ஸ், ஒரு கப் பச்சரிசி மாவு, கால் கப் ரவை. இதுக்கு 4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது எந்த கப்புக்கு நம்ம ஓட்ஸ் எடுத்தோமோ அதே கப்புக்கு 4 கப் தண்ணி. 4 கப் தண்ணி சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். காய்ஞ்ச மிளகாயை நான் மிக்ஸி ஜாரில் ஒன்று ரெண்டாக சுற்றி போட்டிருக்கேன். இது கூட ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் அதையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. கேரட் இருந்தாலும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மாவை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை ஒவ்வொரு தடவை ஊற்றும் போதும் நல்லா கரண்டி வச்சு இது மாதிரி கிண்டி கொடுத்துட்டு ஊற்றுங்க. இல்லைன்னா ரவையும் ஓட்ஸும் அடியில் போய் தங்கிரும். இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மாவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மாவு எடுத்த கப்லேயே ஒரு அரை கப் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இது இப்போ நாம் திருப்பி எடுத்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வை வச்சுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும், எடுக்கவும் வராது, பிஞ்சு பிஞ்சு வந்துடும். இதுக்கு தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி சட்னி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து 5 தக்காளிக்கு 2-3 பல் பூண்டு, 3 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக புளி, உப்பு, பெருங்காயம் வச்சு நான் அரைச்சிருக்கேன். கருவேப்பிலை, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் சட்னி இல்லைன்னா கொத்தமல்லி சட்னி கூட இதுக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.